இருக்கிறோம். சங்கீதத்தின் மூலமா கர்த்தர் எங்களோடு பேசுவீராக. எங்களுக்கு ஏற்ற வார்த்தையை தந்து எங்களை பலப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறேன். அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு சங்கீதம் 136 தான் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சங்கீதம் 136 நம்ம பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏன் சொன்னா இது ஒரு துதியின் சங்கீதம். இந்த துதியின் சங்கீதத்தை நம்ம பாடும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வசனத்துக்கும் பின்னாடி அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய கிருபை என்றால் இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல போட்டிருக்கு, அவருடைய உண்மை என்றைக்கும் உள்ளது, அவருடைய உண்மை என்றைக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லை. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையே. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய கிருபைதான். ஆமென். ஒவ்வொரு நாளும் காலை தோறும் அவருடைய கிருபை புதியதாய் இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்ன பண்றாரா, அவருடைய கிருபையினால நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த சங்கீதம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு துதியின் சங்கீதம், இது ஒரு பாடலின் சங்கீதம். இந்த சங்கீதத்துல 4 விதமான முறையில துதிக்கிறத பார்க்க முடியலாம். அதுல முதல் 4 வசனத்துல பாத்தீங்கன்னா கர்த்தரை சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவருடைய நாமத்தை சொல்லி கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம துதியிலே இன்னைக்கு 4 விதமான துதியை பார்க்க போறோம். இது ஒரு புதுசா இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க. ஆண்டவரை துதிக்கும் போது எந்தெந்த விதத்துல நம்ம ஆண்டவரை துதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். முதலாவது எப்படி துதிக்க வேண்டும் சொன்னால், கர்த்தருடைய நாமத்தெல்லாம் சொல்லி சொல்லி துதிக்கணுமா.
அல்லேலூயா. அதான் அந்த முதல் 4 வசனத்துல சொல்லி இருக்கு. ஆனா இன்னும் நிறைய காரியத்தை நம்ம பைபிள்ல இருந்து அவருடைய நாமத்தை நிறைய எடுக்கலாம். ஏகோவா ஷம்மா, ஏகோவா ராஃபா, ஏகோவா ரூபா, எபினேசர், எல்ஷடாய், இப்படி நிறைய நாமங்களை நம்ம வேதத்துல என்ன செய்யலாம், பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம என்ன பண்ணணும்னா, கர்த்தரை துதிக்கிற விதத்துல முதலாக அவருடைய நாமத்தை சொல்லி, அதிசயமானவரே உம்மை துதிக்கிறேன், ஆலோசனை கர்த்தாவே உம்மை துதிக்கிறேன், யெகோவா ராஃபா சுகம் கொடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம என்ன பண்ணணும், ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி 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 துதித்து பழக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த துதி உண்மையிலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆமென். ஒரு ராஜா கிட்ட போனா முதல்ல என்ன பண்ணுவாங்க? ராஜாவை சொல்லி புகழாரம் பாடுவாங்க, அப்படிதானே? ராஜாவை குறித்து ராஜா நீங்க அப்படி, ராஜா நீங்க இப்படின்னு சொல்லி ராஜாவை குறித்து புகழ்ந்து பாட்டு பாடுவார்கள். அதை போலதான் நம்ம ஆண்டுடைய சமூகத்துல வரும் பொழுது கர்த்தரை குறித்து நம்ம ராஜாதி ராஜாவை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? புகழ்ந்து பாட வேண்டும். அல்லேலூயா. அவருக்கு இருக்க நாமத்தெல்லாம் சொல்லி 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 நாம துதிக்க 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 அவருடைய கிருபை இன்னும் அதிகமாய் நமக்கு பெருகும். அல்லேலூயா. கிருபை அதிகமாய் பெருக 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 நாம என்ன செய்வோம்? ஆசீர்வாதத்துல பெருகி கொண்டே இருப்போம், மேன்மையில பெருகி கொண்டே இருப்போம், உயர்வுல பெருகி கொண்டே இருப்போம். ஆமென். அல்லேலூயா.